கொட்டாவி வர்றதுன்றது ஒரு நேச்சரான ஒரு விஷயம் தானங்க. ஒரு கொட்டாவி விட்டதுக்கா இப்பேற்பட்ட பிரச்சனை இவருக்கு வரும்? உடல் சோர்வு, தூக்க கலக்கம், இப்படி பல காரணங்களால ஒருவருக்கு கொட்டாவி வர்றதுன்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் அந்த கொட்டாவியை ஒருத்தருக்கு தான் அனுபவிக்கும் கஷ்டத்தை வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு திறந்த வாயை மூட முடியாத திடீர் சோகம் ஏற்பட்டிருக்கு. ஆமாங்க, ஒருத்தர் கொட்டாவி விட்டுருக்கிறாரு. அவர் கொட்டாவி விட்டதுக்கு அப்புறம் அவரால் வாயை மூடவே முடியல. இதுதான் விஷயம். வாங்க பார்க்கலாம். கன்னியாகுமரி அசாம் எக்ஸ்பிரஸ் ரயிலில் வாலிபர் ஒருத்தர் போயிருக்காரு. பாலக்காடு ரயில் நிலையத்தில் ரயில் வந்தபோது அந்த வாலிபர் வழக்கம் போல கொட்டாவி விட்டிருக்கிறாரு. ஆனால் கொட்டாவி விட்ட கண் இமைக்கும் நொடியில் அவரால் மறுபடியும் வாயை மூட முடியாமல் போயிட்டுருக்கு. வாயை மூட அவரும் எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறாரு. ஆனால் வாயை மூடவே முடிய காணும். அது மட்டும் இல்லை, தான் அனுபவிக்கும் கஷ்டத்தை கூட அவரால் வாயை திறந்து சொல்லவே முடிய காணும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அதிர்ச்சி அடைந்த சக பயணிகள் ரயில்வே அதிகாரிகளுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பாலக்காடு ரயில்வே மருத்துவமனையின் மருத்துவ அதிகாரி ஜித்தன் என்பவர் விரைந்து வந்து சம்பந்தப்பட்ட வாலிபருக்கு உடனடியாக சிகிச்சை அளித்து இருக்கிறாரு. இதனை அடுத்து அந்த வாலிபர் வாய் மூடி பேசிய நிலையில பழையபடி இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறாரு. தொடர்ந்து அதே ரயில்ல அந்த வாலிபர் பயணம் செஞ்சு தன்னுடைய ஊருக்கு திரும்பி இருக்கிறாரு. ஸோ இதை பற்றி அந்த மருத்துவ அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த வாலிபருக்கு கொட்டாவி விடும்போது வாய் மறுபடியும் மூட முடியாமல் போன நிலைக்கு டெம்பரோமாண்டிபுலர் ஜாயிண்ட் டிஸ்லொகேஷன் எனப்படும் ஒரு விஷயம்தான் நடந்திருக்கு. அதாவது தாடை எலும்பு சுழற்சி சிக்கல்ன்ட்டு சொல்கிறாங்க. கீழ் தாடை எலும்பின் பந்து பூட்டு இயல்பான இடத்திலிருந்து நகர்ந்து விடும் நிலைதான் இதுன்னு சொல்கிறாங்க. இதனால் கொட்டாவி விடும்போது வாய் திறந்த நிலையிலேயே அப்படியே வந்து நின்றுடுமா, முடங்கிடுமா. இவருக்கும் அதே விஷயம்தான் நடந்திருக்கு. இதன் காரணமாக தான் வலி, பேசவும் வாய் மூடவும் ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறாரு. அதிகமான கொட்டாவி விட்டாலும் விபத்துகள் அல்லது சில நோய்களாலும் இது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரேரான விஷயம்தான், பட் இவருக்கு நடந்திருக்கு. டாக்டர்கிட்ட சிகிச்சை பெற்றாலே இது மறுபடியும் இயல்பு நிலைக்கு வந்துடும், பயப்பட தேவையில்லை. ஆனால் சில நேரங்களில் அறுவை சிகிச்சை கூட தேவைப்படும் அப்படின்றத இந்த டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கொட்டாய் விட்டது தப்பாங்க. கொட்டாவி விட்டுருக்கிறாரு, அவரோட நிலைமை எப்படியா இருக்கு பாருங்க. பட் இப்போ அவர் நார்மலாக இருக்கிறாருன்ற ஒரு விஷயம் வந்திருக்கு.